அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து விற்பனைக்கு இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு மினி கேட்டட் கம்யூனிட்டி விழாவை வந்துட்டு விற்பனைக்கு இருக்குது. வில்லா டைப்பில் இந்த வீடுகள் எல்லாமே வந்து அமைச்சிருக்காங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் வடவள்ளி ஏரியாவில் திருவள்ளூர் நகரில் வந்துட்டு இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீடு கட்டி மொத்தம் 12 வருஷம் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்துட்டு புதுசாக கட்டின வீடு போல தான் வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக 3.25 சென்ட் இடம், 1200 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டப் ஏரியா, 3 BHK வீடாக கட்டியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் 1 BHK, hall 16க்கு 10, பெட்ரூம் 10க்கு 11 வித் அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட்டோடு வந்துடுது. டைனிங் ஏரியா 10க்கு 11, கிச்சன் 10க்கு 11. ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம்ஸ் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட்டோடு வந்துடுது. South facing side, east facing door வச்சு கட்டியிருக்காங்க. EB connection, borewell எல்லாமே இருக்குது. வீட்டுக்குள்ளேயே ஸ்டெப்ஸ் வந்து மாடிக்கு போகிறது போல் ஒரு வில்லா type house. இந்த ப்ராப்பர்ட்டியோட மொத்த விலையும் வந்து 1 crore 10 lakhs சொல்கிறாங்க. நெகோஷியபிள். யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.